ஹல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, உங்களுக்கான ஒரு வாழ்த்து செய்தி எபிரேயர் பதிமூன்று ஐந்து வாசிங்க. எடுத்தவர்.
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே.
பிற்பகுதி மாத்திரம்தான், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே.
ம்.
இருபத்தி மூணுல சொன்னாரா? இருபத்தி ரெண்டுல சொன்னாரா? இருபத்தொன்னுலையும் சொன்னாரா? சொன்னவர் மாறாதவர். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. வேதத்துல நிச்சயமா நாம் நம்மையும் பார்த்து அந்த ஆண்டவர் திடப்படுத்துகிறார். இருபத்தி மூணுல எப்படி நான் உன்னை விட்டு விலகாம கைவிடாம பாதுகாத்தேனோ, வழி நடத்தினேனோ, போஷித்தேனோ, உடுத்தினேனோ, உனக்கு எல்லாம் எல்லாவற்றுக்கும் எல்லாமுமா இருந்தேனோ, அது போல் இந்த வருஷத்துல நான் என்ன பண்ணுவேன், உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கேன். சரி, இந்த வாக்கை கர்த்தர் முதல்ல யாருக்கு கொடுத்தார்னு சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்கும்போது யாத்திராகமம் ஒன்று ஐந்துல, சரி யோசுவா ஒன்று ஐந்துல பாருங்களேன், அது வாசிங்க. ஆமாம், யோசுவா ஒன்று ஐந்து வாசிங்க. ம் ஆ ம் என்னவா? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாரோடு கூட இருந்தேன்? மோசேயோடு கூட நான் இருந்தது போல யோசுவாவாகிய உன்னோடு கூட நான் இருப்பேன். மோசேயோடு இருந்தபோது செங்கடல் பிளந்தது இல்லையா? வானத்து மண்ணா பொழிந்தது. எத்தனை அற்புதங்கள், ஏராளமான அற்புதங்கள் மோசேயோடு கூட இருந்து பார்த்தவர் யாருன்னு சொன்னா இந்த யோசுவா. ஏன்னா அடுத்த தலைமைத்துவம் அவரிடத்துல வரும் பொழுது அவர் பயப்படுறாரு, மோசேயை போல நம்மால வழி நடத்த முடியுமா? ஏன்னு சொன்னா எத்தனை ஜனங்களாம், ஆறு லட்சம் புருஷர்கள் மாத்திரமே. பயப்படுறாரு யோசுவா. அப்ப ஆண்டவர் சொல்ல, பலம் கொண்டு திடமனதா இரு இரு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த வசனங்கள்ல பல தடவை வரும். பலம் கொண்டு திடமனதா இரு, நீ போக இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திடப்படுத்துறார். சரி, அப்படி மோச யோசுவாவோடு கூட இருக்கும் பொழுது என்னெல்லாம் அற்புதம் நடந்ததுன்னு சொல்லி நம்ம ரொம்ப ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். முதலாவது யோசுவா மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறு பதினேழு வாசிங்களேன்.
யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு.
மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சாத்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவையலாக குவிந்தது.
ஆ ஆ ம் ம்
உப்புக்கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று.
ம்
அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள்.
ம்
சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நிற்கும் பொழுது இஸ்ரவேல் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள்.
பாருங்களேன், ஒரு யோர்தான் நதி அவர்கள் அக்கறை, அதாவது அடுத்த கரைக்கு போகணும்னு சொல்லி ஒரு நதியை வற்றி போக பண்ணுகிறார். எப்போ வற்றி போட எப்போ வற்றி போச்சான் தெரியுங்களா? ஆசாரியர்கள் அந்த நதி ஓரத்தில் அவங்க உள்ளங்கால் பட்ட உடனே அவங்களுக்கு வழி விட்டுச்சான். இதே அற்புதம் யாருங்க செஞ்சது? ஏற்கனவே மோசே செய்தார். மோசே ஆண்டவர் சொன்னார், உன் கோலை நீட்டி செங்கடலை பொளந்துடுன்ட்டார். ரெண்டா பிரிஞ்சுதா இல்லையா? அதே அற்புதத்தை இப்போ யார் செய்யறது? யோசுவா செய்கிறார். யோர்தான் நதியை பிளக்கிறார் இல்லையா? ஸோ ஆசாரியர்கள், அதாவது ஊழியக்காரர்கள் தான் ஆசாரியர்கள் இல்லையா? எதுக்கு ஜ வீடுகளில் பாஸ்டர்மா கூப்பிட்டு நம்ம எல்லாம் ஜெபம் வைக்கிறோம்? ஒரு ஊழியக்காரர்கள் நம்ம வீடுகளில் வந்து அவர்கள் உள்ளங்கால் படும் பொழுது உங்கள் வீட்டில் பிரவாகித்து வருகிற வெள்ளம் போன்ற பிரச்சனைகள் ஸ்டாப் ஆகிடும். இங்கே அப்படிதான் நீங்கள் மேலே இருக்க வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினைந்துல சொல்லப்பட்டிருக்கு, யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடும். ஏதோ கொஞ்சம் நஞ்ச தண்ணி இருந்தது அதனால வத்தி போச்சுன்னு இல்லைங்க. கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் நதி பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்திலே பட்ட மாத்திரத்துல, பட்ட உடனே தண்ணி வத்தி போயிடுச்சு. இப்போ எது குறிக்குது? தண்ணீர்ன்றது பிரச்சனை, போராட்டங்க. அதுக்கு தான் சிஸ்டர் வந்து ஜெபம் பண்ணுங்க, பாஸ்டர்மா வீட்டில் வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லும்பொழுது வந்து ஒரு ஜெபத்தை செய்யும் பொழுது அங்கே பிரச்சனை பண்ணுகிற பிசாசுடைய காரியங்களுக்கு ஒரு முடிவு வருது இல்லையா? ஸோ இங்கே உள்ளங்கால், ஆசாரியுடைய உள்ளங்கால்கள் படும் பொழுது அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு அங்கே உண்டாகிறத நாம் பார்க்கிறோம். அது போல தான் நாமும் கர்த்தருடைய வார்த்தையை ஏந்தி நாம் ஒவ்வொருவரும் ஊழியம் செய்கிறோம். ஏதோ ஒரு விதத்தில் ஒருவருக்கு சுவிசேஷம் சொன்னாலும் நாம் அது அது ஒரு ஊழியம் இல்லையா? ஸோ இந்த நாம் தினந்தோறும் வேதத்தை வாசிக்கும் பொழுது, வேதத்தை ஏந்தும் பொழுது நாமும் ஒரு ஆசாரியர்களாக இருக்கிறோம். பிரச்சனை உள்ள இடத்துல, பிரச்சனை இருக்கிற நபர்களிடத்துல பேசும் பொழுது கர்த்தர் அங்கே ஒரு விடுதலையை தருகிறார். ரெண்டாவது ஒரு அற்புதம் இங்கே நடக்குது.
அது பாருங்க, அதே யோசுவா ஆறு ஒன்று வாசிங்க.
எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பதாக அடைக்கப்பட்டிருந்தது.
ஆ ம்
ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை.
பாருங்களேன், நானூற்றி முப்பது வருடம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையா இருக்கிறாங்க. இப்போ அவங்க கானானை சுதந்தரித்து கொள்ள போகணும். நடுவுல தடையா இருப்பது எது? எரிகோ என்கிற பட்டணம் இல்லையா? நமக்கு இந்த சம்பவம் நல்லா தெரியும். இவங்க எப்படி கட்டப்பாறை வச்சு இடிச்சாங்களா? இல்லை. என்ன செஞ்சாங்க சொல்லுங்க? துதிச்சாங்க. அதில் முக்கியமான வசனம், முக்கியமான காரியம் சொல்லணும்னு சொன்னால், பேசாத. இன்னைக்கு அதிகமாக நம்ம பேசுறதுனால தான் அதிகமாக தேவனோடு பேச முடிய மாட்டேங்குது. மனிதர்களோடு நம்ம அதிகமாக பேசுறதுனால தேவனோடு அதிகமாக பேச முடியாமல் போகுது. உண்மைதானே இல்லையா? அதனால் மனிதர்களோடு பேசுகிறத கம்மி பண்ணுவோம், தேவனோடு பேசுகிற நேரத்தை நம்ம ஜாஸ்தி. அந்த நேரத்தை நாம் அதிகரிக்கும் போது நிச்சயம் கர்த்தர் என்ன செய்வார்? நம்முடைய வாழ்க்கையிலும் எதெல்லாம் நாம் முன்னேறி செல்லக்கூடாதபடி தடையாய் எரிகோ போல நிற்கிறதோ, நாம் பேச்சை நிறுத்தி கர்த்தர் பேரில் இருக்கிற விசுவாசத்தினாலே துதிக்கும் பொழுது அங்கே அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. சரி, ரெண்டாவது அற்புதம், எரிகோ இடிந்து விழுந்தது. எப்படி? துதியினால். அப்போ இந்த வ இந்த புதிய வருஷத்தில் ஒரு தீர்மானம் எடுக்க போகிறோம். இந்த வருடம் முழுவதும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? துதிக்காமல் ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் துதிக்க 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 தினந்தோறும் அற்புதத்தை பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்னவர் நம்ம துதிக்க துதிக்க தடைகள் எல்லாம் மாறும் நிச்சயமா. துதிக்கிற ஜனங்களை ஆண்டவர் வேதம் சொல்லுகிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் துதித்தார்கள், எரிகோ கோட்டை இடிந்து விழுந்தது. நீங்களும் நானும் துதிக்க அதிகமாக துதிக்க பாஸ்டர்மா கூட சொல்லியிருக்காங்க. முதல்ல ஆறு மணி நேரம் துதி ஆராதனை, அப்புறம் பன்னெண்டு மணி நேரமாக துதி ஆராதனை. சபையிலையும் துதி ஒலி கேட்க கேட்க துதி சத்தம் தொனிக்க தொனிக்க இந்த இடத்தை சுதந்திரிச்சுக்குவோம். நம்முடைய நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் அம்மா சொன்னது போல நம்ம சகலத்தையும் திருப்பிக் கொள்வோம். நாம செய்ய வேண்டியது துதிக்கணுங்க. துதிக்காம ஒரு நாளும் இருக்கக்கூடாது. நம்முடைய வாய் எப்படி இருக்கும்? சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்று என்ன சொல்லுகிறது? கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அதே தாவீது சொல்றாரு, ஒரு நாளில் நான் ஏழு தரம் கர்த்தரை துதிப்பேன்றார். நம்ம ரெண்டு நேரமாவது துதிக்கிறோமா? அப்ப துதிக்க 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 சத்துருடைய கோட்டை உடையும், துதிக்கும் பொழுது ஜெயத்தை நாம் சுதந்தரித்து கொள்ள முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஹல்லேலூயா. மூன்றாவதாக ஒரு காரியத்தை பார்ப்போம். யோசுவா பனிரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
யோசுவா இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டது ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்பவர்களுடைய தேசத்தில் இருந்தவர்களும் யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரரும் முறிய அடித்தவர்களுமான ராஜாக்கள் யாரெனில்.
ம் ஆ பாருங்க, இது அப்படியே கடைசியில் வந்தீங்கன்னா முப்பத்தி ஓரு ராஜாக்களை இந்த யோசுவா முறியடித்து அந்த முழு தேசத்தையும் அந்த ஜனங்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார் சொல்லி அந்த புத்தகத்தில் நாம் வாசிக்கலாம். முப்பத்தி ஓரு ராஜாக்களும் முப்பத்தோரு ஆவிகள். இதெல்லாம் இன்னைக்கு நம்மளோட போராடிட்டு இருக்கு. நம் பாஸ்டர் அடிக்கடி சொல்லுவாங்க, அமலேக்கின் ஆவி, பெலிஸ்தரின் ஆவி சொல்லியிருக்காங்களா? இதெல்லாம் இந்த ராஜாக்கள் லிஸ்ட்ல தான் வரும். சரி, இதோட கொஞ்சம் டீட்டெயில் பார்ப்போம்னு சொன்னால் எபேசியர் ஆறு பதினொன்றில் நம்ம பாஸ் அதை வாசித்து பார்த்தோம்னு சொன்னால் அங்கே ரொம்ப டீட்டெயிலாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியாக என் சகோதரரே, ஆறு பத்து, கடைசியாக என் சகோதரரே கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஏன் பலப்படணுமா? நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு, பவுல் சொல்கிறார், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. தெரிஞ்சே சில நேரம் மாட்டிக்கிறோம். பிசாசு எப்படிப்பட்டவன் தெரியும், வஞ்சிக்கிறான்னு தெரியும். சில நேரம் என்ன பண்றோம், நம்மையே அறியாமல் அவனுடைய வலையில நம்ம அகப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனா வேதம் சொல்லி, நீ கர்த்தர் கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையில நீ பலப்பட்டினா அவனுடைய தந்திரங்கள், பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க உனக்கு திராணி உண்டாகும் இல்லையா? அது மாத்திரம் இல்லை, ஆண்டவர் சொல்ல துதிக்க துதிக்க ஆண்டவர் அவருடைய தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நமக்கு கொடுப்பார். இங்க பாருங்க, பதினொன்னுல சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள், பதிமூணுல சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தரித்து கொள்ள வேண்டியதை தரித்து கொள்ளணும், எடுத்துக்கொள்ள வேண்டியதை எடுத்துக்கொள்ளணும். ஹல்லேலூயா. ஏன் இதை போட்டுக்கணும், எதுக்கு இல்லையா? இங்க பாருங்க, ஏன்னு சொன்னா பன்னெண்டு வாசிங்களேன்.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல.
ஆ இருங்க ஒரு நிமிஷம். யார் இவங்க? இந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல வர்றது யாரு சொல்லுங்களேன் தெரிஞ்சவங்க? மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்லனா மனிதன் தான். என் கண் பார்க்கிற யாரும் எனக்கு எதிரி கிடையாது. நாம நினைச்சுக்கிறோம், இவன் தான் செத்தாலும் மூஞ்சில முழிக்க மாட்டேன், இவன் தான் எனக்கு எதிரி. இல்லைங்க, வேதம் அப்படி சொல்லவே இல்லை. ஏன்னா அவனுக்கு பின்பாக நின்று கிரியை செய்கிற அசுத்த ஆவியை தான் நம்ம கடிந்து கொள்ளணுமே தவிர நம் கண் பார்க்கிற மனிதனோ மனுஷன் நமக்கு எதிரியே கிடையாது. அப்படி ஆண்டவர் நினைச்சிருந்தா நம்ம கை ஜீவனை கொடுத்துருக்க முடியுமா? முடியாது இல்லை. அப்போ மொதல் லிஸ்ட்ல வர்றது மொதல் நபர் யாருன்னு சொன்னா மனுஷன்தான். யா எதோட உனக்கு யுத்தம் கிடையாது? நீ சண்டை போட்டுன்னு கோச்சுன்னு பேசாம இருக்கிறிய, மாம்சத்தோடு ரத்தத்தோடு உனக்கு யுத்தம் கிடையாது. அதை முதல்ல நம்ம இதெல்லாம் ரகசியம், இது தெரிஞ்சா எல்லாரையும் நம்ம நேசிப்போம் இல்லையா? எல்லா இடத்துலையும் நம்ம அன்பு செலுத்துவோம். ரெண்டாவது யாருன்னு பாருங்க.
துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ஆ ஆ ம் இவ்வளோ லிஸ்ட் இருக்குங்க. ஏன் சில நேரம் ஜெபம் கேட்கப்பட மாட்டேதுன்னு இப்போ புரியுதா உங்களுக்கு? இந்த கூட்டத்தை தாண்டி மேலே போகணும் நம்ம ஜெபம். அப்போ எவ்வளோ ஜெபம் தேவை, எவ்வளோ துதிக்கணும், எல்லோ எவ்வளோ உபவாசம் நமக்கு தேவை, எவ்வளோ வசனத்தை குறித்த வேதத்தை குறித்த அறிவு நமக்கு தேவை. நம்ம சில நேரம் ஆண்டவர்கிட்ட என்ன ஆண்டவர் எவ்வளோ நாள் ஜெபிக்கிறேன் எனக்கு நடக்கவே மாட்டுதுன்னு சொல்லி நம்ம சலிச்சுக்கிறோம். இந்த கூட்டத்தை தாண்டி போகணுங்க நம்ம ஜெபம். சில பாஸ்டர் சொல்லுவாங்க இல்லையா, கூரையை தாண்டி கூட போக மாட்டுது, கூரை மேலே கூட ஏற மாட்டுது நம்ம ஜெபம். இந்த கூட்டத்தை தாண்டணும். அப்போ அவனோட வல்லமையை நம்ம மாறணும். உண்மைதானே? அப்போ அந்த முப்பத்தோரு ராஜாக்களை யோசுவா ஜெயித்தது போல நாமும் ஜெயிக்கணும். ஜெயிக்க முடியுமா முடியாதா? முடியும்னு சொல்றவங்க சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். என்ன சத்தமா, என்ன சத்தமா? இப்பவே ஜெயிச்சுட்டாங்க. ஹல்லேலூயா. முப்பத்தி ஒரு ராஜாக்கள், முப்பத்தோரு ஆவிகள். எப்படி ஜெயிச்சாராம்? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொன்ன அந்த ராஜாதி ராஜா, ஜெயம் எடுத்தவர், மரணத்தை ஜெயித்தவர் யோசுவாவோடு கூட இருந்தார், மோசேயோடு கூட இருந்தார், யோசேப்போடு கூட இருந்தார். இந்த நாள்ல நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவன் உங்களை விட்டு என்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் நல்லவர். உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின் மூலம் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.